சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போ ஒரு பக்கம் வந்து மனோஜ்க்கு கால் வந்து ஸ்கூல்லேருந்து பண்ணுறாங்க. அப்போது இந்த மாதிரி சூப்பர் மார்க் வாங்கியிருக்கான், எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கான், ஸோ உங்கள் கையால் தான் வந்து மார்க் ஷீட் வாங்குவேன்னு சொல்லி கிறிஷ் வந்து சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஃபோன் வருது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா என்ன ரோஹிணி இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது, ஆமாம்மா நம்ம வீட்டிலேயே ரொம்ப படித்தவன் நீ தானே, அதனால தான் ஆசைப்படுறான் போல் அப்படின்னு உடனே பக்கத்தில் இருக்க பிஏ வந்து சொல்லுது, இல்லை சார் இதெல்லாம் நீங்கள் என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு. நான் ஐயோ காரியத்தை கெடுத்துருவா போல இருக்குது, இவ சரிப்பட்டு வரமாட்டா அப்படின்ட்டு நீங்கள் வந்து எங்கள் பர்சனல் லைஃப்பில் தலையிடாதீங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து கத்திடுறாங்க. இதனால் அவங்க வந்து போயிடுறாங்க. அவ கரெக்டு தான், நம்ம பர்சனல் லைஃப்பில் எதுக்கு அவ தலையிடணும், சரி நம்ம போகலாம் அப்படின்னு ஸ்கூலுக்கு ஒரு பக்கம் கிளம்பி ரோஹிணி அண்ட் மனோஜ் ரெண்டு பேருமே வந்து போகிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா முத்துவும் நம்ம மீனாவுமே வராங்க. ஆமாம் இதுங்க ரெண்டு எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்க, உடனே என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க பார்லருமா அப்படின்னோடனே, இந்த மாதிரி ரேங்க் கார்டு வாங்குறதுக்கு உங்கள் கையில் தான் வாங்குவேன்னு சொல்லி சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது எப்படி கிறிஷ் எப்படி சொல்லியிருப்பான் அப்படின்னு முத்துக்கு குழப்பமாக இருக்குது. அதிகம் படித்ததுனால இந்த நான் தானே வீட்லேயே அதிகம் படிச்சிருக்கேன் அப்படின்னு மனோஜ் வந்து பேத்திக்கிறார். அதிகம் படிச்சிருக்கியா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி போட்டு விடுங்க அப்படின்னு மீனாவும் ஒரு பக்கம் சொல்ல இப்போ ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு மார்க் ஷீட்லாம் வாங்கிட்டு வந்து வராங்க. இன்னொரு பக்கம் வந்ததுக்கப்புறமா அந்த மார்க் ஷீட் டக்குன்னு பிடுங்கி பார்க்குறாரு முத்து. இவன் பிடுங்கினாலும் இவனுக்கு என்ன தெரிய போகுது, இவன் என்ன படிச்சிருக்கானா, இவனுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு உடனே எதுக்கு மற்றவங்களை பற்றி தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து மனோஜ் கிட்ட நம்ம ரோஹிணி வந்து சொல்ல, என்ன பார்லரமா திடீர்னு நமக்கெல்லாம் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, என்னால் அதை நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லி சொல்ல, இப்போ வந்து வேணாங்க அடுத்தவங்களை பற்றி தப்பாலாம் பேசாதீங்க, இங்கிலீஷ் தெரியலனா என்ன அப்படின்ற மாதிரி இதுக்கு நம்ம முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி ரோஹிணி வந்து ஒரு பக்கம் பேச, ஸோ தேவையில்லாமல் இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு மீனா ஆஸ் யூஷுவல் வந்து மனோஜை வந்து திட்டுறாங்க. என்ன படிக்கலைன்னா ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அவருக்கும் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கத்த, சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ரோஹிணி கிறிஷை ஒரு பக்கம் கையை இழுக்க, முத்து ஒரு பக்கம் ஒரு கையை வந்து கிறிஷோட கையை இழுக்க, என்ன அப்படின்ன உடனே இல்லை நான் கூட்டிகிட்டு போகிறேன் கிறிஷை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி சொல்ல, ஒரு பக்கம் வந்து டவுட்டாகவே பார்க்குறாரு முத்து. சரி விடுங்க அவங்களே கூட்டிகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே சொல்ல, இப்போ வந்து கிறிஷை நம்ம ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போயாச்சு. எனக்கு சந்தேகமாகவே இருக்கே மனோஜ் மேலே அப்படின்னு சொல்ல, ஐயோ கண்டுபிடிச்சிருவானோன்னு மீனாவுக்கு ஒரு பக்கம் இருக்குது. இப்போ வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னே என்ன இவன் உங்கள் கூட வரான் அப்படின்னு விஜயா வந்து கேட்க, உடனே ரெண்டு பேரும் வந்து சொல்கிறாங்க, ஆமாம்மா இந்த மாதிரி ரேங்க் கார்டு என் கையில் தான் வாங்குவேன்னு சொல்லி சொல்கிறான், அவன் எதுக்கு உன் கையில் வாங்கணும் அப்படின்னு, அதிகம் நான் தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு விஜயா வந்து திட்டுறாங்க, ரெண்டு பேரும் அவன்கிட்ட பழகாதீங்க அப்படின்னு. அடுத்ததாக ரவி ஊர்லேருந்து வர எல்லாருக்கும் ஒரு ஒரு கிஃப்ட் வந்து வாங்கிட்டு வராரு. ஸோ அதே மாதிரி கிருஷ்ணுமே ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த தடவை ரெண்டு கப்பு நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதி வந்து சொல்ல, ரெண்டு கப்பாக பரவாயில்ல, புருஷன் மேலே உனக்கு எவ்வளோ பாசம் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, எங்கள் ஹோட்டலுமே காம்படிஷனில் வந்து சேர்ந்துரும், நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து துவைக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது நீத்தோட ட்ரெஸ் வந்தது. ஐயோ இது நீத்தோட ட்ரெஸ்ஸு பெட்டியிலேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரவி பார்க்க ரவியை முறைக்கிறாங்க நம்ம நீத்து என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து கத்துவாங்க. ஆனாலும் ஸ்ருதி வந்து இது ரொம்ப இதை ஈஸியாக தான் எடுத்துப்பாங்க. ஏன்னா நீத்துவோட பிளானே அந்த ட்ரெஸ்ஸை உள்ள வச்சு ரெண்டு பேரையும் சண்டை போட வைக்கணும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக வந்து நடக்காது அந்த ஒரு பிளானு. இருந்தாலும் கேர்ஃபுல்லாக நடந்துக்கோ ரவி, இதெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு ஸ்ருதி திட்டிட்டு விட்டுருவாங்க. அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு டேடி அப்படின்னு கூப்பிடுவான் கிரிஷ் வந்து மனோஜ் பார்த்து. யார் போகணும் அப்படி கூப்பிட சொன்னது அப்படின்னு அண்ணாமலை கேட்க அப்படின்னு ரோஹிணி கையை தான் வந்து காட்ட போகிறான் கிரிஷ். அதுக்குமே கண்டிப்பாக ஏதாவது சொல்லி சமாளிக்க தான் போகிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பக்கம் வந்து நம்ம சீதா இருக்காங்க இல்லையா, மறுபடியும் முத்து மேலேயும் மீனா மேலேயும் கோச்சிக்கிட்டு இன்னுமே இந்த வீட்டுக்கு இவர் வந்தார்னா இந்த வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியாச்சு. ஆல்ரெடி வந்து அருணை பற்றி தெரியும், என்னென்ன பண்ணுவார், என்னெல்லாம் ஃப்ராட் வேலை பண்ணியிருக்காருன்னு அப்படியே வந்து ஆதாரத்தோட முத்து நிரூபிச்சுட்டே இருந்தாலும் இந்த மக்கு சீதா வந்து திரும்ப திரும்ப எனக்கு முத்து பிடிக்கல, முத்து ரவுடின்ற மாதிரி பேசிட்டு போயிருது. திரும்பவுமே நம்ம வீட்டு பொண்ணு தானேன்னு இழிக்கிறதெல்லாம் வந்து நம்மளால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சீரியல் ரொம்பவே மொக்கையாக போயிட்டு தான் இருக்குது. திரும்ப திரும்ப எத்தனை தடவை தான் ரிப்பீட் மாதிரி சீதா பண்ண போகிறாங்கன்றதும் தெரியல. புது கதைக்களம் வராமல் கிருஷியை சுற்றி சுற்றி தான் இப்போ வரைக்கும் கதை வந்துட்டுருக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.